ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எக் நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு சி பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் வணங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நான் வணக்கிக்கிறேன். நல்லா வணங்கினதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர டைமுக்கு நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். ரெண்டு முட்டை எடுத்து அதில் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கிறேன். நல்லா வந்து முட்டை வேகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறமா முட்டையை வந்து நான் ஒரு ஒரு தட்டுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து நான் இன்னொரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சு மேகிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து மேகி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். நல்லா அது கொதிக்கிற ஸ்டேஜ் வர டைமுக்கு அதோட மசாலாவை வந்து நான் சேர்த்துக்கிறேன். எந்த மசாலா எடுத்துக்கிட்டாலும் ஓகே. நீங்கள் என்ன மே மேகி மேகி நூ இப்பி நூடுல்ஸ் எது வாங்கினாலும் ஓகே. அதில் இருக்கக்கூடிய மசாலாவை வந்து நீங்கள் அதில் கலந்துக்கோங்க. நல்லா கலந்து ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டையை வந்து நான் இப்போ அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து அதில் வந்து கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பரான எக் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.